Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் ஒரு sambar recipe செய்ய போகிறோம். இந்த sambar இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசை, பொங்கல், ஊத்தப்பம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த sambar செய்ய ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதில் ஒரு பத்து பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வரட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு அஞ்சு வரமிளகாய் காரத்துக்காக, கலருக்காக நாலு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக மட்டும்தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மசிச்சுக்கோங்க. நான் வந்து கரண்டி வச்சு அப்படியே கலந்து தாங்க விடுறேன். நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் இந்த சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் sambar பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எண்ணெயிலேயே நல்லா பொரிய விடுங்க. இந்த மாதிரி எண்ணெயில் பொரிய விடும்போது சாம்பாருக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, தக்காளி மிளகாய் விழுது, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளியோட பச்சை வாசனை முழுமையாக போகணும், அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதை அரை கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த sambar நல்லா கொதிச்சு வரும்போது கரெக்டான திக்னஸில் வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. sambar நல்லா கொதிச்சு வந்திருக்கு. பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். திக்னஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. இந்த sambar இட்லி, தோசை, பொங்கல், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான sambar ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.